சிங்கப்பெண் சீரியல்ல அன்பையும் ஆனந்தியும் மகேஷ் தவறா நினைக்கணும், அவங்க ரெண்டுத்தையும் கம்பெனியை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லி மித்ரா, கருணாகரன், அரவிந்த்லாம் சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம் மகேஷுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மகேஷ் சார் நம்ம அன்புட்டையும் ஆனந்திட்டையும் என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறது கேட்குறாங்க. நம்ம அன்பும் ஆனந்தியும் சொல்றாங்க. ஆனா கருணாகரன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்பும் ஆனந்தியும் ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா இருந்திருக்காங்க குடோன்ல. அது மட்டும் இல்லாம அன்போட ட்ரெஸ்ஸை ஆனந்தி உடுத்திருந்திருக்கா. இதுல இருந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியலையா, நம்ம கம்பெனியை எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க பாருங்க. இவங்க ரெண்டும் ஒரு சில நாட்களாவே ரெண்டு பேரும் ஒட்டலும் உரசலுமா இருந்தாங்க. அப்பவுமே நினைச்சேன் இது எங்க போய் முடிய போதோ அப்படின்ட்டு. இப்ப பாருங்க எங்க வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பையும் ஆனந்தியும் தவறா பேசுறாரு கருணாகரன். அதை பார்த்து ஆனந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்பை தவறா பேசாதங்க அப்படின்னு சொல்லி நம்ம அன்பை வந்து விட்டு கொடுக்காம நம்ம ஆனந்தி பேசுறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம அன்பும் சரி ஆனந்தியும் சரி ஒருவர் ஒருவர் துணையா இருந்தா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம்னா அரவிந்த் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க சொல்றதெல்லாம் நம்பாத, ரகு பண்ண காரியத்தை பார்த்தா தானே, அவன் பண்ண மோச்சல நீ என்ன செஞ்ச, கம்பெனியை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினா இல்லையா, அதே போல அன்பையும் ஆனந்தியும் கம்பெனியை விட்டு வெளியே விரட்டு மகேஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம மகேஷ் வந்து அமைதியாவே இருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறீங்களா? ரகு விஷயத்திலேயே நம்ம மகேஷ் சார் வந்து எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. பெண்கள் இங்க வேலை பார்க்குறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டோர் ரூம்ல, குடோன்ல எல்லா இடமும் நம்ம மகேஷ் சார் வந்து கேமரா வச்சுட்டாங்க. இது தெரியாத மித்ரா, அரவிந்த், கருணாகரன்லாம் நம்ம அன்பையும் ஆனந்தியும் மாட்டி விட நினைச்சு கடைசி அவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அரவிந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்பையும் ஆனந்தியும் கம்பெனியை விட்டு விரட்டு, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசி நம்ம மகேஷ் சார் மித்ராவையும் அரவிந்தையும் கருணாகரனையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.